ஹாய் ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, factory licence எப்படி ரினியூ பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், இந்த அக்டோபர் அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு factory licence renewal பண்ணணும். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். போன வருஷம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து அப்டேட் வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேவா? நாங்கள் இப்போ கூகுளுக்குள்ளே போயிருங்க. கூகுளில் போயிட்டு டிஷ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். dish.tn அப்படின்னு போடணும். டாட் போடலனாலும் பரவாயில்ல, அப்படி டேரெக்டாக அடிங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், டிஷ் டிஎன் மட்டும்தான் பண்ணியிருக்கேன், நம்ம வேறு எதுவும் போடலை. டிஷ் அப்படின்னு போட்டதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு போர்ட்டலில் வருது பார்த்தீங்களா? அந்த ஃபஸ்ட்டு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறத கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளே லோடாகி போகும். ஆனால் லோடாக கொஞ்சம் லேட் ஆகும். பாருங்கள், இந்த போர்ட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அதனால் வந்துட்டு ஃப்ரீ டைமில் பார்த்து பண்ணுங்கள். இப்போ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கையும் போட்டு விட்ருங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், லோட் ஆயிடுச்சு. உள்ள பாருங்கள், இதில் வந்து இதுதான் போர்ட்டல். இதில் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் தான் factory licence renew பண்ணுவோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிளான்லாம் ரினியூ பண்ணுவோம். இதில் தான் எல்லாமே பண்ணணும். இண்டஸ்ட்ரி லாகின் இருக்குல்லையே, அதில் டைப் போனீங்கன்னா அதுக்கு வந்து ஃபேக்ட்ரி லாகின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். இந்த ஃபேக்ட்ரி லாகினை கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கும். யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லை, இப்போ தான் நான் புதுசாக பண்ண போகிறேன் அப்படின்னா கீழே பாருங்கள், நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து போனீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஃபார்மேட்டில் எல்லாமே கேட்கும். நீங்கள் ஈஸியாக போட்டு பண்ணிடலாம். அப்புறம் கேப்சா அடிச்சோம்னா இப்போ உள்ள லாகின் ஆயிரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா service offer under factory act அப்படின்ட்டு இருக்குல்ல, அதை கொடுக்கணும். அதில் வந்து renewal ஆஃப் factory license அப்படின்னு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அதே தான் ஓப்பன் ஆகும். மறுபடியும் பாருங்கள், சர்வீஸ் அண்டர் factory ஆக்ட் கொடுத்துட்டு ரினியூ factory license கொடுத்தீங்கன்னா உள்ள மறுபடியுமே service offered under factory act வரும். இது renewal of factory license அதிலே நிற்கிது, லோட் ஆகிட்டே இருக்குது. மறுபடியும் பாருங்கள், service offered under factory act எத்தனை டைமு கொடுத்ததுக்கப்புறம் renewal ஆஃப் factory license இருக்கா, அது கொடுத்ததுக்கப்புறம் உள்ள லோட் ஆகும். லோட் ஆகிட்டே தான் இருக்கும். ரொம்ப நேரம் லோட் ஆனதுக்கப்புறம் இந்த இது ஓப்பன் ஆகுது. இப்போ பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி நேமு, உங்களோட அந்த பாக்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்படியே சப்மிட் ரெக்வெஸ்ட் அப்படின்னு இருக்குல்ல, அதை கொடுங்க. சப்மிட் ரெக்வெஸ்ட் கொடுத்தனாலே உங்களோட பேமெண்ட் ப்ராசஸ்க்கு போயிடும். நீங்கள் அதில் எது வேணால் பண்ணிக்கலாம். நெட் பேங்கிங் பண்ணுற,
யூபிஐ பண்ணால் பண்ணிக்கலாம், எதுனாலும் பண்ணிக்கலாம். அதர் பேங்க்ஸும் அதில் ஆப்ஷன் இருக்கும். நான் வந்து யூபிஐ பண்ணுறேன், அதனால் யூபிஐ ஆப்ஷன் போகிறேன். இப்போ நீங்கள் கியூசிஆர் கோடை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு கீழே இருக்குல்ல, கியூசிஆர் கோடை கிளிக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன். இப்போ வந்து கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தோன்னு பார்த்துங்க, அந்த கியூசிஆர் கோடு ஓப்பன் ஆகும் அந்த இடத்துல. இப்போ காமிக்கிற பாருங்க, லோட் ஆகிட்டே இருக்குது. இந்த லோட் ஆகிறது மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் வந்து பொறுமையாக பண்ணணும், அவசரப்பட்டு போயிடாதீங்க. இப்போ வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணுறோம், லோட் ஆயிடுச்சு. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுற பாருங்க. ஸ்க்ரோல் பண்ணோம்னா இந்த கியூசிஆர் கோடு ஓப்பன் ஆகுதுல்ல, இந்த கியூசிஆர் கோடை வந்து உங்களோட ஃபோன்பேயோ ஜிபேயோ எதுலேயோ ஒன்று ஓப்பன் பண்ணி இதை ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃபோனில் இருந்துட்டு நீங்கள் பே பண்ணிக்கலாம். நார்மலாக அந்த கடையிலலாம் போனால் நம்ம பே பண்ண கியூசிஆருக்கு அதே மாதிரி வந்து கியூஆர் ஓப்பன் பண்ணி அப்படியே நீங்கள் பே பண்ணிக்க வேண்டியதான். ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க, சேம் தான். அப்படியே நீங்கள் மொபைலில் போய் பண்ணிட்டதுக்கப்புறம் இங்கே வந்தோம்னா இங்கே பாருங்கள், இது ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு 2 மினிட்ஸ் தான் டைம் இருக்கும். 2 மினிட்ஸ் அந்த அதுக்குள்ளே தான் டைம் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் டைம் ஓடிட்டு இருக்குல்ல, இந்த டைம் தான் இருக்கும். இது பண்ணிடணும், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, பே பண்ணியாச்சு. பே பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெசேஜ் வரும், your transaction status is success அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஆகுதா? இதை வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சு நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு இந்த இடத்த க்ளோஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் இது வந்து பிரிண்ட் ஸ்க்ரீனாக ஏதோ ஒன்று எடுத்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீடைரக்ட் ஆகிட்டு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து என்ன ரெஃபரன்ஸ் நம்பரு, எவ்வளோ அமௌண்ட்டு, டிரான்சாக்ஷன் ஐடியிலேருந்து எல்லாமே வந்துடும். ஸோ வந்துட்டு இதையும் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும் நம்மளோட ரெஃபரன்ஸ்க்காக. சேவ் பண்ணி வச்சுட்டோம்னா அவ்வளோதான், இது ரொம்ப சிம்பிள். இதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டவுன்லோட்ஸில் வந்து ஃபைல் factory license வந்து டவுன்லோட் ஆயிரும். அப்படி ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த ரெஃபரன்ஸ் பேமெண்ட் ஸ்டேட்டஸ் அங்கே போய் காமிச்சு ஐஎஃப்ல காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபேக்ட்ரி லைசன்ஸ்க்கு வந்து renewal கொடுத்துருவாங்க. அவ்வளோதான், சிம்பிள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விட்ருங்க. நல்லா புரிஞ்சது அப்படின்னா ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அப்படியே மொபைல் பட்டன் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிடுங்க. மேலே வந்து என்னோட கார்டு கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணலாம். இது வந்து நாங்கள் என்னென்ன சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக போட்டிருக்கோம். எங்களோட கார்டு இது. நாங்கள் ஆடிட், பிரைமார்க்கு, செடக்ஸ், கார்ட்ஸ், பெப்கோ எல்லா ஆடிட்டும் பண்ணி கொடுக்குறோம். அது போக ESIPF வந்து கன்சல்டன்சியாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மந்த்லி விசிட்டும் பண்ணலாம். எல்லா லைசன்ஸும் எடுத்து கொடுப்போம். Fire licence, stability licence, legal certificate எல்லாமே எடுத்து கொடுப்போம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்ணால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.